வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அடுத்தபடியா இன்னைக்கு சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான தகவல், எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிற தகவல் தான். நான் ஒன்றும் ஒரு பெரிய புதிய தகவலை இங்கு வெளியிட்டிடவில்லை, நான் சொல்லவும் இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹோரை நல்ல நேரத்துல ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நல்ல நேரம் பாரு அப்படின்னு நம்ம சொல்லி இந்த நேரத்துல இந்த காரியத்தை செய்யலாம், செஞ்சா அந்த இந்த காரியம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம முடிவு செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதை துணிச்சலாக செய்யலாம் அந்த காரியத்தை. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து எதை ஃபாலோ பண்ணி ரொம்ப சுலபமாக எளிமையாக எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப சுலபமான வழிமுறை என்னன்னு கேட்டா, நல்ல காரியங்களை செய்யணும் அப்படின்னா ஹோரை. நல்ல ஹோரை என்பது, சுபஹோரை என்பது அந்த காரியங்களை பொறுத்து, நாம் செய்கின்ற காரியங்களை பொறுத்து அந்த ஹோரை ஆக்ட் பண்ணும். அதில் ஆக்ட் பண்ணி நமக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கும், வெற்றியான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். ராகு கேதுக்கு ஹோரை கிடையாதுங்க, பெரிய ரிலீஃப். அவங்க வந்து ராகு காலமா வந்து நம்ம லைஃப்ல இருந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு தான் கடந்த இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதே போல யமகண்டம், அதை பத்தியும் நம்ம கடந்த காணொலிகள்ல சொல்லிட்டோம். இப்ப நம்ம சொல்ல போறது ஹோரை. இந்த ஹோரை பாத்தீங்கன்னா எல்லா கிழமைகள்லயும் வரும். இது வந்து round the clock twenty four into seven, twenty four into seven into three hundred and sixty five days இதான் ஹோரை. அவங்களுக்கெல்லாம் டியூட்டி கடவுள் வந்து பகலோட கொடுத்து முடிச்சிட்டார். ஒருத்தருக்கு காலையில ஆறரை மணி நேரத்தை பிடிக்கிறாரு, ஒரு ஒன்றரை மணி நேரத்தை பிடிச்சிடுவாரு. காலையில இருந்து ஆறு ஆறு டு ஏழரை பிடிக்கிட்டாரு. கிடையாது, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, ஆறு டு ஏழரை விட்டுரு அப்படின்ட்டார் ராகுகாலத்துக்கு. ஆனா யமகண்டத்தை கொண்டு போய் நுழைச்சிட்டாருங்க. என்னன்னு கேட்டா யமகண்டம் எப்போ வருதுன்னா காலையில வியாழக்கிழமை மணிக்கு குரு ஹோரையிலே வந்துடுறாரு. குரு சொல்லிட்டார், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய சப்ளாட்டம்னு சொல்லி அவர் வாங்கிட்டாரு தத்தை. அப்புறம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறு ஆறு மணியோட முடிச்சுக்கிறாங்க. அது வந்து யமகண்டம் வந்து ராகுகாலத்துக்கு டைம் கொடுத்து ராகுகாலம் முடிச்சுக்குது. ஆக மொத்தம் ஆறு டு ஆறு மொத்தத்துல அந்தந்த கிழமைகளுக்கு தகுந்தவாறு ஒவ்வொரு நேர காலகட்டங்கள்ல ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துல வந்து கெடு ஹோரைகள் வந்து செல்லுகிறது, கெடு நேரங்கள் வந்து செல்லுகிறது. அது ராகு காலம் யமகண்டமாக செயல்படுகிறது. இந்த குரு ஹோரை என்ற இந்த நிலையை பார்த்தீங்கன்னா இது twenty four into seven into three sixty five days.
இது என்ன பண்ணும்? ரொம்ப நல்லது பண்ணும். கரெக்டா பார்த்து நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை எந்த கிழமையில எந்த ஹோரையில எப்படி செஞ்சோம்னா வெற்றி அப்படின்றதுக்கு தான் இந்த தகவல். சுலபமான தகவல் இது. நீங்களாம் எளிமையா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு தான் அறிஞ்சுக்கிட்டு தான். நான் ஒன்றும் புதுசா எதுவும் சொல்ல போறது இல்லை. திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரஹோரை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதிலும் வளர்பிறையாக இருக்குமே ஆனால் சந்திரஹோரை உறுதியாக சந்திரஹோரை வரக்கூடிய அந்த நேரங்கள் அருமையா இருக்கும். காலையில ஆறு டு ஏழு வருது. அதே மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ஹோரைகள்லாம் ஆக்குபை பண்ணி திருப்பி சந்திரஹோரை வரும். அதே மாதிரி வரும்பொழுது சந்திரஹோரையை தேர்ந்தெடுத்து வளர்பிறையை என்ன காரியங்களை செய்யலாம்? இது ஒரு கேள்வி இல்லையா? சந்திரஹோரை நல்லது சொல்லிட்டீங்க சார், என்ன காரியத்தை செய்யலாம்? சந்திரஹோரையில வந்து பாத்தீங்கன்னா பெண் பார்த்தல், பெண்கள் சம்பந்தமான வழிகளில் முடிவெடுத்தல், பிரயாணங்களில் கொஞ்சம் முடிவெடுத்தல், ஒரு நல்ல காரியங்களுக்கு சுபத்துவமான காரியங்களுக்கு முடிவெடுத்தல். அதாவது இப்ப இது பண்றோம், இந்த ஒரு நீர் சம்பந்தமா பேசுறோம், ஒரு கேணி வெட்டுறாங்க, கிணறு வெட்டுறாங்க, இங்க தண்ணி கிடைக்குமா, இங்க நீர் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்ற கொஸ்டின் வரும் பொழுது நிச்சயமாக அந்த ஹோரை உங்களுக்கு பலிதமாக அமையும். சந்திர ஹோரை வந்து அவ்வளவு அருமையா இருக்கும் திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா என்ன ஹோரை சிறப்பான ஹோரைன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் ஹோரை தான். பெஸ்ட் ஒன் வந்து செவ்வாய் ஹோரை தான். அத எந்த நேரத்துல என்ன காரியத்துக்காக பிரயோகிக்கணும் அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு இயற்கையாவே வந்து செவ்வாயினுடைய ஹோரை தான். மற்ற குறிப்பிட்ட நாட்கள் நேரங்களுக்கு அப்புறம் செவ்வாய் ஹோரை ஆக்குபை பண்ணும். அது எல்லாமே ரவுண்ட் the clock தான், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இதுல இந்த செவ்வாய் ஹோரையில நீங்க பண்றது பாத்தீங்கன்னா நிலங்கள் வந்து வாங்குவது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் செய்யலாம். வீடு விற்பனை வாங்குறது இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை அந்த நேரத்தில் செய்யலாம். அதே போல ரத்த தானம், ரத்த தானம் கொடுத்தல், தானம் பண்ணுவதல், ரத்தம் ஏற்றுவது சம்பந்தமா ரத்தத்துக்கு டிமாண்ட் இருந்துச்சுன்னா அதை அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முறைகளில் கேட்டு வாங்கலாம். இதை போல எல்லாம் செய்யலாம். இது தவிர வந்து சில அறுவை சிகிச்சைகள் வந்து உங்களுக்கு செவ்வாய் ஹோரையில வந்து நீங்க எதிர்பார்க்காமலேயே உங்கள் குடும்பத்தை சார்ந்தவருக்கோ உங்களுக்கோ அறுவை அறுவை சிகிச்சை வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிர்ணயம் செய்யப்படுகிறது. செவ்வாய் ஹோரையாக கூட அமர்ந்து விடுகிறது, அமைஞ்சிருது. என்ன பண்றது அப்படின்னா சக்சஸ் ஆயிடும். செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை அதை ஃபுல்லா சப்போர்ட் பண்ணும். நான் சொன்ன இந்த காரியங்களை ஒத்து சப்போர்ட் பண்ணும். அடுத்தது புதன் ஹோரை. இந்த புதன் ஹோரை சம்பந்தமா என்னன்னா படிக்கிற படிப்பு சம்பந்தமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல ஹோரை. ஒரு பரீட்சைக்கு படிக்க போறோம், புதன் ஹோரையில துவங்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து கடிதம் எழுதி மெயில் அனுப்பிச்சு ஒரு நல்ல செய்திகளை வாங்கணும், அவங்கள்ட்ட ஒரு நல்ல தகவல்களை பெற வேண்டும், வெற்றியான தகவல்களை பெற வேண்டும், நெகட்டிவான ஆன்சர் வராம நல்ல ஆன்சர் வரணும் நமக்கு, இதை செய்யலாம். ஒரு எக்ஸாமுக்கு போய் பணம் கட்ட போறோம், அந்த எக்ஸாம் வந்து ஒரு ஒரு ஆடிட் சம்பந்தமானது, இல்ல இந்த நீட் மாதிரி எக்ஸாம், இல்ல வேற என்ன ஐஏஎஸ் எக்ஸாம், இது whatever it may be, அந்த இதுகளுக்கு வந்து நீங்க புதன் ஹோரையா தேடி பிடிச்சு போய் நின்று அப்ப வந்து ஹோரை வரும் பொழுது பாக்கி இடர இதர இடர்பாடுகளை எதை பத்தியுமே எனக்கு கவலைப்படக்கூடாது. புதன் ஹோரை வந்திருக்கா, ரைட், புதன் ஹோரை மட்டும் மனதில் ஏந்தி கொண்டு நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். மற்ற வரக்கூடிய இடர்பாடுகளை பத்தி கவலைப்படக்கூடாது. புதன் ஹோரையில அப்படியே ப்ரொசீட் பண்ணலாம். அஷ்டமி நவமியை தவிர்த்துக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. மற்றபடி எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. கவலைப்படாமல் நீங்க வந்து நட்சத்திரங்களை பற்றியோ மற்றதை பற்றியோ கவலைப்படாமல் இந்த ஹோரையில ப்ரொசீட் பண்ணீங்கன்னா, அந்த பணம் கட்டி அந்த எக்ஸாம்ல ஈடுபட போறீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும். புதனப்படி. அடுத்தபடி குருஹோரை. குருஹோரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து பணம் போடுறது, ஒரு ஃபண்டை ரைஸ் பண்ணி அந்த ஃபண்டை ரைஸ் பண்றதுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட், இல்ல ஏதாவது ஒரு மியூச்சுவல் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது, போஸ்ட் ஆபீஸ்ல பணம் போடுறது, இது சம்பந்தமான வேலைகளை செய்யும் பொழுதும் கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை பேசும் பொழுதும் இந்த குருஹோரை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. சுக்கிரஹோரை. அடுத்தது சுக்கிரஹோரை. இது வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு டு ஏழே வந்துடும். மற்ற நேரங்கள்லயும் வரும், மற்ற நேரங்கள்லயும் வரும் இந்த சுக்கிரஹோரை. இது பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க, இல்ல பழைய வண்டி வாகனங்களையே வேற இன்னொரு திட்டத்தை வாங்க போறீங்க அப்படின்ற போது உங்களுடைய பேச்சுவார்த்தை அந்த நேரத்தில் துவங்கலாம். மேற்கொண்டு நீங்க பணங்களும் கட்டி அந்த இதை பண்ணக்கூடிய செயல்களை வந்து வண்டி சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடும் பொழுது அந்த பணம் கட்டி செய்யறதில் தாராளமா செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு பலிதம் தரும். அடுத்தபடி சனி ஹோரை. சனி ஹோரையில என்னையா பண்றது? சனி ஹோரைனாலே பயமா இருக்கு. காலதாமதமாகும் காரியங்கள், நிலைத்து நிற்க வேண்டிய காரியங்கள். ஒரு சமாச்சாரம் வாங்கி போடுறோம், ஒரு சமாச்சாரத்தை வாங்கி போட போறோம். போட போடும்போது அந்த சமாச்சாரத்தை நிர்ணயம் பண்ணும் பொழுது அந்த அந்த காரியம் வந்து நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா துணிச்சலா தைரியமா இந்த சனி ஹோரையில நிச்சயமா செய்யலாம். அதுவும் சனி உச்சம் பெற்ற ஜாதகர்களாக இருப்பார் ஆனால் சனி ஒன்றும் பண்ணாது, நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய கழிவறைகளை சுத்தம் பண்ணுவது, வீட்டை சுத்தம் பண்றது, இந்த செப்டிக் டேங்க் கிளீன் பண்றது, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் எப்போ வச்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, சனி ஹோரையா தேடி பிடிச்சி லாரிகாரனை வர சொல்லி அந்த செப்டிக் டேங்க் எல்லாம் கிளீன் பண்ணி கொடுப்பா, அந்த வீட்டை கிளீன் பண்ணி கொடுப்பா அப்படின்ற வேலைகளை நம்ம செஞ்சோம்னு வச்சுக்க நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கும். தடங்களே வராது, கரண்ட் நிக்காது, ஒன்னும் நிக்காது, சூப்பரா நடக்கும் வேலை, அருமையா வேலை முடிஞ்சு விடும். அதுபோல ஹோரை கண்டு வெற்றி காண் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஹோரை பார்த்து வெற்றி காண். ஹோரையை வைத்துக் கொண்டு என்ன காரியம் என்பதை டிசைட் பண்ணிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சா போதும். கடைசியாக சூரிய ஹோரை. அரசாங்கத்துக்கு போறீங்க, விடுமுறை இல்லாத நாட்கள்ல, அது ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா எந்த அரசாங்க அதிகாரி இருக்க மாட்டான். அதனால விடுமுறை இல்லாத நாட்களில் உங்களுக்கு அலுவலகத்தில் ஏதாவது காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் சூரிய ஹோரை உங்களுக்கு ரொம்ப அனுகூலம் கொடுக்கும். அந்த மாதிரி ஹோரைகள்ல போய் அதிகாரிகளை நீ போய் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பதில்கள் கிடைக்கும். அதிகாரிகள், மந்திரிகள் அவ எல்லாம் இது பண்ணும்பொழுது நீங்க செய்யணும். அதே போல வந்து அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு அந்த எம்எல்ஏக்கு சீட்டு கட்டுறோம், எம்எல்ஏக்கு பணம் கட்டுறோம், கட்சியில பணம் கட்டுறோம், வெற்றிக்காக பணம் கட்டுறோம் அப்படின்ற காரியங்கள்லாம் நம்ம ஈடுபடும் பொழுது சூரியனை அனுசரித்து ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. மற்ற எந்த கிழமையாக இருந்தாலும் எந்த கிழமையாக இருந்தாலும் அஷ்டமி நவமியை தவிர்த்து விட்டு சூரிய ஹோரையை பயன்படுத்தி செய்வதன் மூலம் சூரிய பகவானுடைய அருளை பெற்று நிச்சயமாக வெற்றிகரமான நல்ல இந்த காரிய முடிவு என்பது நிச்சயமாக நடக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, ஹோரா சாஸ்திரத்தை ரொம்ப எளிமையான சாஸ்திரம், இதை எல்லோரும் பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.